வணக்கம். இறைத்தேடி சேனலில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிற கோவில் என்னென்னா, chennai சைதாப்பேட்டையில் உள்ள karaneswarar திருக்கோவில். இங்கு ஈசன் karaneswarar, அம்மன் sornambigai. இந்த கோவிலில் ஈசனை அம்மன், indiran, திருமால் வழிபட்ட சிறப்பு பெற்ற தலம். இந்த கோவிலோட புராண வரலாறு என்னென்னா, தன்னுடைய யாக பூஜைக்காக vashister இந்திரனிடமிருந்து kamadenu பசுவை பெற்றார். ஆனால் யாகத்தின் போது kamadenu இடையூறு செய்ததால் அதனை காட்டு பசுவாக மாறும்படி சாபமிட்டார். இதனை அறிந்த indiran வசிஷ்டரிடம் சாப விமோச்சனம் கேட்க மயிலைக்கும் திருவான்மையூருக்கும் நடுவில் சோலை அமைத்து ஈசனை வழிபடுமாறு கூறினார். indiran கார் மேகங்களை உருவாக்கி மழையை வரச் செய்து சோலை வனமாக்கி ஈசனை வழிபட காட்டு பசுவாகிய kamadenu மீண்டும் பழைய நிலைமைக்கு திரும்பி இந்திரனை அடைந்தது. கார் மேகங்களால் மழை பொழிந்ததால் இப்பகுதி காரணி என்றும் திருக்காரணீச்சரம் என்றும் ஆனது. பசுக்களின் தலைவனான indiran வழிபட்டதால் இங்கு உள்ள தீர்த்தம் கோபதி சரஸ் தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. காரணம் அறிந்து ஈசன் வழிகாட்டியதால் karaneswarar என்று ஈசன் அழைக்கப்படுகிறார். சுமார் ஆயிரம் ஆண்டு பழமையான இந்த கோவில் ஏழு நிலை ராஜகோபுரம் தெற்கு நோக்கி உள்ளது. உள் நுழைந்தவுடன் விநாயகர் தனி சன்னதியில் அழகுடன் காட்சி தருகிறார். கொடிமரம், பலிபீடம், நந்தியை வணங்கி உள்ளே நுழைந்தவுடன் sornambigai அம்மன் தெற்கு நோக்கி அழகிய கோலத்தில் நமக்கு அருள் செய்ய, கருவறையில் karaneswarar வேண்டும் வரங்களை வழங்க கருணை மழையாய் காட்சி தருகிறார்கள். கருவறை சுற்று பிரகாரத்தில் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், சோமாஸ்கந்தர், நடராஜர், பைரவர் அருள் புரிகிறாங்க. மிகவும் பெரிய வெளிப்பிரகாரத்தின் மேற்கு பகுதியில் பஞ்சபூத தலங்களான ஏகாம்பரேஸ்வரர், ஜம்புகேஸ்வரர், அருணாச்சலேஸ்வரர், காளத்தீஸ்வரர், நடராஜரின் அற்புத காட்சியையும் காணலாம். அதை அடுத்து முருகன் தனி சன்னதியில் அருள் புரிய அறுபடை வீடுகளில் அற்புத சிற்பங்களை காணலாம். சுற்று பிரகாரத்தில் மாமரம் அமைந்துள்ளது. பழனி ஆண்டவர், ஆஞ்சநேயர், வீரபத்திரர் தனி சன்னதியில் காட்சி தராங்க. இந்த கோவிலோட சிறப்பு பலன் என்னன்னா, தொழில் விருத்தி அடையவும் திருமண தடை நீங்கவும் சிறப்பான தலம். ஐஸ்வர்ய சக்கரம் உள்ளதால் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. மயிலையை சுற்றியுள்ள ஏழு சிவாலயங்களில் முதன்மையானது karaneswarar ஆலயம். சைதாப்பேட்டை ரயில் நிலையத்திற்கு மிக அருகில் அமைந்துள்ள காரணீஸ்வரரை வழிபட்டு நம் வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் இறைத்தேடி சேனலில் மற்றொரு கோயிலோட நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.